இயல் இசை நாடகம். Welcome to my channel.
சென்ற எபிசோட்டில் செர்பிய வரலாறும் பிளாக் ஹேண்ட் அமைப்பின் உருவாக்கமும் பார்த்தோம். ஆஸ்திரிய இளவரசர் சுட்டுக் கொண்டதால் செர்பியா மீது போர் பிரகடனம் செய்தது ஆஸ்திரிய நாடு. அதனால் செர்பியா முன்னெச்சரிக்கையாக நட்பு நாடுகளின் ஆதரவை கோரியது. இந்த எபிசோட்டில் நாம் காண இருப்பது ஆஸ்திரியா எப்படி உள்ளே புகுந்தது, பிரதமர் என்ன பேசுகிறார், ரஷ்யா ஜெர்மனி வருகை, ஐரோப்பாவில் நெருப்பு, இவைகளை பற்றி காணப்போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஆஸ்திரியா ஆர்மி ஆற்றை கடந்து உள்ளே புகுந்து விடுகிறது. செர்பியாவிற்குள் ஆஸ்திரியா நாடு புகுந்து எல்லையை தகர்த்து உள்ளே செல்கிறது. பாலங்களை சுக்கு நூறாக உடைத்து விடுகிறது. மக்கள் யாரும் வெளியேறாதபடி அவர்கள் பல வழிகளில் மக்களுக்கு துன்பங்களை தருகிறார்கள். ரயில் நிலையங்கள் தாக்கப்பட்டது. இதனால் பிரதமர் நிக்கோலாஸ் பாசிஸ், செர்பியாவின் பிரதமர் அவர்கள் உரையாற்றுகிறார். மக்களிடையே அவர் உரையாற்றும் போது, இந்த தாக்குதல் எங்கள் சுதந்திரத்தின் மீது நேர்ந்த ஆபத்து, உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பது செர்பிய மக்களின் கோரிக்கையாக இருக்கிறேன் என்கிறார். இதனிடையே ரஷ்யா ஆர்மியை செர்பியாவிற்குள் அனுப்பி வைக்கிறது. ஜெர்மனி ஆஸ்திரியாவுக்கு ஆதரவாக தனது இராணுவத்தை போரில் இறக்கியது. ஐரோப்பாவில் பதற்றம். ஜெர்மனி அணியின் ஜெர்மனி இராணுவத்தின் பெரும் படை ஆஸ்திரியாவுடன் செர்பியாவிற்குள் வருகிறது. இதனால் ஐரோப்பா முழுவதும் மிகவும் பதற்றம் ஆகிறது. ஒரே ஒரு நாட்டின் தாக்குதல் ஐரோப்பா முழுக்க ஒரு பெரிய நெருப்பு பந்தமாக மாறுகிறது. ஜெர்மனி பெல்ஜியம் வழியாக பிரான்சை தாக்கி மேலும் பதற்றத்தை அதிகமாக்குகிறது. மிகவும் பதற்றமாக மக்கள் உணர்கின்றனர். பிரான்சை தாக்கி வம்புக்கு இழுத்ததால் இங்கிலாந்தையும் போரில் இழுத்து விடப்பட்டது. பிரான்ஸ் மற்றும் இங்கிலாந்து என்ன செய்ய போகிறது அடுத்த எபிசோட்டில் நாம் காணலாம். நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.